கிராம கணக்கில் அரசு புறம்போக்கு நத்தமாக தாக்கலாகியுள்ள நிலத்திற்கு பத்திரம் உள்ளது, பட்டா இல்லை, என்ன செய்வது? பத்திரப்படி பட்டா பெற முடியுமா? பட்டா பெறுவது எப்படி என்ற கேள்விகளுக்கு விடை தேடும் வீடியோவை காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news nought nought seven நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழுந்த யூடியூப் சேனல்ல நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பாக நூத்தி நாற்பத்தி மூணாவது காணொலியை இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகளை நீங்கள் பார்த்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து குறிப்பெடுத்து அவற்றை நீங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது சேனல் நிர்வாகமோ எவ்விதத்திலும் பொறுப்பேற்க மாட்டேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கிராம நத்தம் கணக்குகள்ல சர்க்கார் புறம்போக்கு வீட்டு மனையாகவோ காலி இடமாகவோ தாக்கலாகியுள்ளது. இதற்கு பதிவுத்துறையில வழி வழியாக முந்தைய ஆவணங்கள் உள்ளது. இதை வைத்து நாம் பட்டா பெற முடியுமா அப்படிங்கிறத இன்றைய வீடியோ. கடந்த நூத்தி நாற்பத்தி இரண்டாவது வீடியோவில் இந்த சர்க்கார் புறம்போக்கு நத்தம் நிலத்துல வீடு கட்டி குடியிருப்பவர்கள் பட்டா பெறுவது எப்படி, அதற்கான சுற்றறிக்கையில் அரசாங்கம் என்ன சொல்வது விரிவாக பார்த்துள்ளோம். அவற்றை முழுமையாக பார்த்துவிட்டு நீங்க வாங்க, இது அப்பதான் அதனுடைய தொடர்ச்சி புரியும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல எனக்கு பத்திரம் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எனக்கு பத்திரம் இருக்கு. நாங்கள் வழி வழியாக அந்த பத்திரங்கள் சைனா வந்துட்டு இருக்கு. இன்றைய தேதி வரைக்கும் எங்களுடைய அனுபவத்தில் அந்த சொத்து இருக்கு. இப்பொழுது நத்தம் கிராம கணக்கில் அந்த சொத்தானது சர்க்கார் புறம்போக்கு காலி மனையாகவோ அல்லது காலி இடமாகவோ தாக்கலாகியுள்ளது. இதுதான் அந்த கேள்வி. இதற்கு பட்டா பெற முடியுமா? பத்திரம் இருக்குது எங்களுக்கு, ஏன் பத்திரம் இருக்கும்போது நாங்கள் பட்டா பெற முடியாது என்ற கேள்வி ஒவ்வொரு தனி மனிதனிடம் எழத்தானே செய்யும். ஏனெனில் பதிவுத்துறை என்பது ஒரு அரசு நிறுவனம், வருவாய்த்துறை என்பது இன்னொரு அரசு நிறுவனம், ரெண்டு ஒரே அரசின் கீழே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப பதிவுத்துறையில நீ பத்திரத்தை ஏற்படுத்தி கொடுத்து விட்டு இங்கு வருவாய்த்துறையில சர்க்கார் புறம்போக்கு ஏற்றி வைத்து விட்டால் இதற்கு யார் பொறுப்பு? மக்கள் எப்படி பொறுப்பாவார்கள்? ஒவ்வொரு விஷயத்துக்கும் மக்கள் பணம் செலுத்தித்தான் அரசிடமிருந்து தங்களுக்கு தேவையான சேவைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பதிவுத்துறையில முத்திரைத்தாள் கட்டணம் செலுத்தித்தான் பத்திரம் பதிவு செய்யப்படுது. அதே போல வருவாய்த்துறையில பட்டா மாறுதலுக்கு கட்டணம் செலுத்தித்தான் நாம் பட்டாவை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எங்காவது இலவசமாக அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்களா? ஒன்றுமே கிடையாது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல பத்திரம் வச்சிருக்காங்க. வழி வழியாக அவர்கள் அந்த பத்திரம் செய்யினா அவர்கள் குடும்பத்துக்குள்ள வந்துட்டு இருக்கு. அதுல அவர்கள் வழி வழியாக வீடு கட்டி குடியிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த கிராம நத்தம் கணக்குல தற்போது பட்டாவானது சர்க்கார் புறம்போக்கு காலி மனையாது, அது அரசு இடம், நீ காலி பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் எழுந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு திருச்சியில தனது தாயார் வீட்டு வேலை செய்து தன்னை படிக்க வைத்து சாப்ட்வேர் இன்ஜினியராக உருவாக்கியுள்ளார். ஆக தன்னுடைய தாயாருக்கு குடியிருப்புக்காக ஒரு வீட்டை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி திருச்சி மாநகரத்தில் ஒரு பிராமணர் குடும்பம் வழி வழியாக வசித்து வந்து அவர்களுக்கு வழி வழியாக பத்திரப்படி பாத்தியப்பட்ட சொத்தை இந்த சாப்ட்வேர் இன்ஜினியர் கிரயமாக பெற்று அதற்கு வங்கியிலும் கடன் பெற்று இஎம்ஐ தவணை தொகை செலுத்தக்கூடிய ஒரு சிஸ்டத்தையும் பெற்றுள்ளார். இந்த நண்பர் பத்திரப்படி பட்டா மாறுதலுக்காக கிராம நிர்வாக அலுவலரை அணுகும் பொழுது அவர் பட்டா மாறுதல் செய்ய முடியாதுன்னு சொல்றாரு. இதற்கு அந்த நண்பர் நம்மை தொடர்பு கொண்டு நாம் அந்த கிராம நிர்வாகம் தொடர்பு கொண்டு பேசும்பொழுது கிராம நிர்வாகம் சொல்றது என்னன்னா, இது நத்தம் கிராம கணக்குல சர்க்கார் புறம்போக்கு வீட்டு மனையாக ஏற்கனவே தாக்கலாகி டிஎஸ்எல்ஆர்லயும் வருது. இது போன்ற நிலங்கள் ஏராளமாக திருச்சி மாநகரத்தில் இருக்கிறது. அதனால இது போன்ற பிரச்சனை இருக்கிறதுனால இப்போ நாங்க அந்த சர்க்கார் புறம்போக்கு மனையாக உள்ளதுக்கெல்லாம் பட்டா மாற்றம் செய்து தர முடியாது என்று சொல்றாங்க. இதே போல கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கடந்த வாரம் சர்க்கார் நிலத்தை பட்டா மாற்றி கொடுத்ததால் அந்த அதிகாரிகள் எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளார்கள். ஆக இரண்டு விதத்திலும் அதிகாரிகளுக்கும் இந்த இடத்துல பிரச்சனை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இதற்கான தீர்வு தான் என்ன? நூறாண்டு காலமா குடியிருக்கிற, நூறாண்டு காலமா பத்திரம் வச்சிருக்கிறோம். இரண்டு துறைகளும் ஒரே அரசின் கீழே தான் இருக்குது. இவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி இதை செய்ய முடியாதா? இந்த இரண்டு துறைகளுக்கும் முதலமைச்சர் தான் தலைவராக இருக்கிறார். ஆக இதற்கு நாம் ஏன் பட்டா மில்லியன் டாலர் கேள்வி எழுகிறது. இதற்கு ஒரு தீர்வாக தமிழ்நாடு நில நிர்வாக ஆணையர் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல நத்தம் நிலவரி திட்ட சர்வே செய்யும் பொழுது பத்திரங்கள் வைத்திருந்து அந்த பத்திரப்படி தங்களுக்கு பட்டா ஏற்படாமல் சர்க்கார் புறம்போக்கு காலி மனையாக தற்போது நத்தம் கிராம கணக்குல தாக்கலாகி உள்ளவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காங்க. அது எப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இந்த நிலவரி திட்டம் தொடங்குவதற்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு, குறிப்பாக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னிட்டு பதிவுத்துறையில ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு அந்த ஆவணங்கள் தொடர்ச்சியாக வழி வழியாக வந்திருந்து அந்த நிலத்துடைய உரிமையாளருடைய வாரிசுகளிடம் அந்த நிலம் தற்போதும் இருந்து யாருடைய அனுபவத்தில் இல்லாம அந்த யாரு பத்திர உரிமையாளரோ அந்த உரிமையாளரோ அல்லது ஒரு வாரிசுகளோ அந்த நிலத்துல தொடர்ந்து அனுபவத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நத்தம் நிலவு திட்டத்துல அந்த இடம் வேறு நபர்களுக்கு பட்டா வழங்கப்படாமல் இருக்க வேண்டும், பொது அரசு துறை நிறுவனங்களுக்கு எடுத்து பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும், ஒரு அனுபவத்தில் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம். அப்படி இருந்தால் பத்திரப்படி முப்பது சென்ட் வரைக்கும் பட்டா வழங்கலாம் என்று ஒரு சர்க்குலர் இருக்குது. அதையும் நீங்க பயன்படுத்தி பட்டா பெறலாம். இது போன்ற நம்ம விழிப்புணர்வு வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. ஏற்கனவே நம்ம கிராம நத்தம் கணக்கில் வீடு விட்டு குடியிருப்பவர் எப்படி பட்டா பெறுவது என்பது குறித்து கடந்த வீடியோ போட்டிருக்கோம். அவருடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கும், அதையும் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நத்தம் நிலவர திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது யூடிஆர் நிலவர திட்டத்திற்கு முந்தைய ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை என்னென்ன ஆவணங்கள் வருவாய்த்துறையில நில உரிமை பதிவேடுகளாக பராமரிக்கப்பட்டது, அது எந்தெந்த ஆண்டுகளில் பராமரிக்கப்பட்டது, அது எங்கு உள்ளது, அது எப்படி இப்ப நாம வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்துல மனு எழுதி பெற முடியும் என்பது குறித்து வீடியோக்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறோம், அதையும் பாருங்கள். அடுத்த வீடியோவை இதே நத்தம் வீடியோக்களாவே நாம் பார்க்க இருக்கிறோம். நன்றி.